பூமாரி, நம்ம பேசாம சின்ன பிள்ளையாவே இருந்திருக்கலாம் பாத்தியா? சின்ன பிள்ளையா இருக்கும்போது எந்த கவலையும் கிடையாது. உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம முன்னாடி அடிக்கடி வருவோம் தெரியுமா? வீட்டுல அம்மா அப்பா எல்லாரும் கோயிலுக்கு போயிருந்தா மாங்காய் தோப்புக்கு போவோம்னு சொல்லிட்டு வந்துருவோம். ஞாபகம் இருக்கா? இங்க ஊஞ்சல் போட்டு ஆடிக்கிட்டே மாங்காய் புடுங்கி சாப்பிடுறது என்ன, உப்பு கொண்டு வந்து வீட்டுல இருந்து புளி உப்பு எல்லாம் வச்சு மாங்காய்லாம் இடிச்சு சாப்பிடுவோம். அப்புறம் கொய்யா தோப்புக்கு போய் கொய்யா இலை அவ்வளோத்தையும் பறிச்சு கொய்யா காயும் பறிச்சு ஒண்ணு விடுறதில்ல, உப்பு வச்சு அரைச்சு சாப்பிடுவோம் தெரியுமா? எவ்வளவு நல்லா இருக்கும். உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒருக்க பக்கத்து தோட்டத்துல போய் இந்த இதை புடுங்க நம்ம வந்து சொலக்கதிரு புடுங்கினா அந்த ஆளு சண்டைக்கு வந்து என்ன பிடிச்சு கெட்டி வச்சுட்டான். நீ ஓடி போயிட்ட. அப்புறம் வீட்டுல போய் ஆளை கூட்டிட்டு வந்த. ஞாபகம் இருக்கா உனக்கு? அதெல்லாம் அதெல்லாம் நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கும்.
ஆமா பொன்னி, அதெல்லாம் நினைக்கும் போதே மனசுக்கு ஜாலியா சந்தோஷமா இருக்கு. அந்த காலம்லாம் நீ திரும்பி வரவா போகுது? சோளக்கதிர் புடுங்கினதுனால புடுங்கினது நான், ஆனா உன்னதான் கெட்டி வச்சான். நீ நினைச்சிட்ட நம்மளை காப்பாத்தாம இந்த பிள்ளை இப்படி போகுதே, இவெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா அப்படின்னு திட்டுனேன். நான் அப்பா கூட்டிட்டு வரலான்னு ஓடி போனேன். இந்த அப்பா வந்து காசை கொடுத்து அந்த ஆளுக்கு மூஞ்சில வீசி எரிஞ்சு வான்னு உன்னை கூட்டிட்டு போனார்ல, அது இப்ப நினைச்சாலும் சிரிப்பாதான் வரும். ஏன் பொன்னி, நம்ம இன்னைக்கு ஒரு நாள் இப்படி இருக்க கூடாதா? சின்ன வயசுக்கே போயிருவோமே.
போ பூமாரி, அதெல்லாம் அந்தந்த காலத்துல அந்தந்த ஸ்டேஜ்ல நடக்கிற ஒரு ஸ்வீட் மெமரிஸ் டி. அதெல்லாம் இப்ப பண்ண முடியாது. பண்ணேன்னு வையேன், உன் அண்ணன் வந்து நாலு செவில எனக்கு எனக்கு நாலு போட்டு உன்னைய நாலு போட்டு கூட்டிட்டு போயிடுவாரு. அப்புறம் பூமாரி, கேட்கறேன் தப்பா எடுத்துக்காத. உன் கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி சந்தோஷமா தானே போகுது? எந்த பிரச்சனையும் இல்லையே? ஏன் கேக்குறேன்னா, விக்ரம் வந்ததுல இருந்தே ஒரு மாதிரியா இருக்காரா, அதான் மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எதுவும் உங்களுக்குள்ள சண்டையடி?
அப்படிலாம் இல்ல பொன்னி, எங்களுக்குள்ள எந்த சண்டையும் வராது. ஏன்னா நாங்க ஆரம்பத்துல எல்லா சண்டையும் போட்டு முடிச்சிட்டோம். அதனால எங்க வாழ்க்கையில இனி சண்டைங்கிற பேச்சே இடம் இல்ல. அவரு சொன்னேன்ல, அவருக்கு ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு, அதான் உம்முன்னு ஒரு மாதிரியா இருக்காரு. அங்க போய் பாக்கணும் பாக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. நான் போலாங்க, நம்ம அங்க இருந்து கிளம்போம்ல, அப்ப போற வழி தானே, எட்டி பார்த்துட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன்.
ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டோ? முகமே ரொம்ப சோகமா இருக்கு. ஒழுங்கா சாப்பிட கூட மாட்டேக்காரு. இல்ல அக்கா அக்கான்னு ஏதாவது கலகலன்னு கிண்டல் பண்ணி பேசுவாரு. உம்முன்னு இருக்காரு. நம்ம கேட்டதுக்கு தான் பதில் சொல்றாரு. ம் சரி, அவங்க ஃப்ரெண்டு சீக்கிரமே குணாயிருன்னு நானும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
பொன்னி, அவர் ஃப்ரெண்டுக்கு ஏதோ லவ் மேரேஜாமா. அவரு நல்லா படிக்கிற பையனாமா, காலேஜ்ல நல்ல மார்க் எடுத்தாராம், ஏதோ கோல்டு மெடல் அதெல்லாம் கூட வாங்கினாராம். லவ் மேரேஜ் ஆகி போச்சு போல. அவங்க வீட்லயும் ஏத்துக்கலையா, இவங்க வீட்லயும் ஏத்துக்கலையா. ஒரு குழந்தை இருக்காமா. திடீர்னு இப்படி ஆக்சிடென்ட் ஆயிட்டா அவங்க கையில காசும் இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாரு போல. பாவம், அந்த பொண்ணும் தனியா என்ன பண்ணன்னு முழிச்சிட்டு இருந்திருக்கு. அந்நேரம் தான் இவர் கடவுளாட்டம் போய் உதவி பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு காலில் விழுந்து அழுதுச்சான், அண்ணா நீங்க பண்ண உதவி மறக்கவே மாட்டேன்னு. அதான் அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அப்படியே இருக்காரு.
நம்ம கையில என்ன இருக்கு, எல்லாம் கடவுளா பார்த்து முடிச்சு போடுறது. பொன்னி சரவணா நிக்காருங்க.
ஆமா, இவர் இங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு? சாப்பிடுற நேரம் இன்னும் வீட்டுக்கு போகாம இங்கிட்டு சுத்திட்டு கிடக்கறாக்கும். நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்து கூட்டிட்டு வரேன். பூமாரி நின்னுக்க.
சரவணன்னு பேரை கேட்டுட்டா போதும் பொண்ணு இருக்க மாட்டா. பட்டா பறந்துட்டாளே. பொண்ணியும் பாவம் தான். ஐயோ நம்ம பேசுனது அவ்வளவு எதுவும் குத்தி இருக்குமோ? அவளும் லவ் பண்ணி தானே வந்தா. ஷோ நான் ஒரு மக்கு யோசிக்காம பேசிட்டேனே.
பூமாரி தனியா என்ன பேசிக்கிட்டு நிக்க? யார்கிட்ட பேசிட்டு இருக்க? பொன்னியக்காங்க.
அந்த லூசு எங்க அண்ணனை பார்த்தோன்னே என்ன காய்ச்சி விட்டுட்டு ஓடிடுச்சு. எங்க அண்ணன் மேல அவ்வளவு பாசம் அவளுக்கு. விக்ரம் அந்த வாலி வாலி வாலியா கிடக்குதே, அதுல என்ன இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆமா ஆமா, மரத்துக்கு மேல எதுக்கு தூக்குச்சட்டில தொங்க போட்டுருக்காங்க? ஆஹ் என்னவா இருக்கும்? ஒருவேளை மாங்காய் எதுவும் பறிச்சு திருடி கொண்டு போக போட்டிருக்காங்களோ?
விக்ரம் விக்ரம் இது கூட தெரியல உங்களுக்கு. மாங்காய் மரத்துல வாளியை எடுத்து தொங்க போடுவாங்க. ஆஹ் இவ்வளவு மாங்காவை இந்த குட்டி குட்டி வாளியில கத்திரடி கொண்டு போறதுக்கா? திருடன்னு நினைக்கிறவன் பெரிய பையா கொண்டு திருடி போக மாட்டான். உம் அதுல எல்லாம் சாப்பாடு இருக்கும். நானும் பொண்ணையும் முன்னெல்லாம் வருவோமா, இங்க குழவாத்தான் கிடக்குது வயக்காட்டு பக்கம் நிறைய கிடக்கும் வாளி. விதவிதமா சாப்பாடு, கருவாடு, ஊறுகாய், சுண்டல்கா வத்தலு, கஞ்சி, அப்பா சாம்பார் சாதம் எல்லாம் இருக்கும். நானும் பொண்ணியும் சில நேரம் காலையிலே விளையாட வந்துருவோமா வீட்டுல சாப்பிடாம. அப்ப எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. யாரும் வேலை பார்க்கறதுல எங்களை கவனிக்க மாட்டாங்க. நானும் அவளும் மரத்துக்கு மேல இருந்து ஏறி இருந்து ஒவ்வொரு வாளியா எடுத்து ஒவ்வொன்னா சாப்பிட்டுட்டு ஓடிடுவோம். கொஞ்ச நாளா இதே நடந்துட்டு இருந்து அவங்க எல்லாம் என்னமா நினைச்சாங்க, இந்த மரத்துல ஏதோ பேய் தான் இருக்கு, சாப்பிடறதெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிருந்த நமக்கு வயிற்றுக்கு இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஒரு நாள் எங்க சரவணன்ட்ட சொல்லியிருக்காங்க போல. எங்க சரவணனை கண்டுபிடிச்சு என்னையும் பொண்ணு அடி உலாசிட்டான். எப்போ அப்படின்னா அடி என்ன அடின்னு நினைக்கிங்க, கை கால்லாம் வீங்கிட்டு விக்ரம். பாவம் வயக்காட்டுல காலையில சாப்பிடாம அது வந்து வேலை பாக்குதுங்க. அதுக சாப்பாடு திருடி திம்பியா திருடி திம்பியான்னு எப்போ வாய்மறையே அடிச்சுட்டாரு. அன்னைக்கு விட்டதுதான். அதுல இருந்து இந்த வாளியை பார்த்தாலே ஒரு பயம்தான்.
அப்படியே பூமாரி, நீ சொல்றதை கேட்கும் போதே எக்ஸைட்மெண்டா இருக்க. எனக்கும் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஒரே ஒரு வாளி மட்டும் திருடி ஷேர் பண்ணி சாப்பிடுவோமா?
ஐயோ வேண்டாம் விக்ரம், பாவம் அவங்க காலையில சாப்பிட்டு வந்தாங்களோ சாப்பிடாம வந்தாங்களோ இதை நம்பிதான் இருப்பாங்க. நம்மளும் சாப்பிட்டியா போட்டுட்டு போயிட்டோம். பாவம்ல இன்னைக்கு பூரா பட்னி. இந்த ஊர்ல எல்லாம் சாயந்தரம் தான் ஒலை வச்சு சோறு பொங்குவாங்க, சுட்டு சோறு. வேலை பார்த்துட்டு சாயந்தரம் சூடா சாப்பிட்டுட்டு அப்படியே நட நடந்துகிட்டு தூங்கிடுவாங்க. அங்க மாதிரிலாம் விடிய விட சுட சுட சாப்பிட மாட்டாங்க. அதனால பாவம்ல, இன்னும் வீட்டுல போய் ஆக்கி சாப்பிடணும்னா அவங்களுக்கு பசி வந்துரும்ல.
அங்கேயே வச்சிருங்க விக்ரம். உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? இதுல இருக்கிற மாதிரி சாப்பாடு பண்ணி தரணும். இதுல மேக்சிமம் பழைய சாதமும் கருவாடும் கஞ்சி அந்த மாதிரி தான் இருக்கும். இத நான் நம்ம ஊர்ல போய் உங்களுக்கு செஞ்சு தரேன், சரியா?
பூமாரி எனக்கு செஞ்சு கொடுப்பியா? அ- அம்மா வீட்ல எல்லாம் பழைய சாதமா வைக்க மாட்டாங்க, பிடிக்காது, யாரும் சாப்பிட மாட்டாங்க, சளி பிடிச்சிரும் அப்படின்னு. ஆனா எனக்கு இப்ப ஆசையா இருக்கு. எனக்கு ஊர்ல வந்து இதே மாதிரி அஹ் இப்ப என்னமோ சொன்னீங்க அதோட காம்பினேஷன் அதெல்லாம் வச்சு செஞ்சு கொடுக்கணும், சரியா?
விக்ரம், இங்க இருந்து போவையில எல்லா மாங்காய் வெரைட்டிலையும் ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு போனோம். சாரி, திருடிட்டு போனோம். அங்க ஒரு மரத்துல மாங்காய் சூப்பரா இருக்கும், நேச்சுரலாவே இனிப்பா இருக்கும். வாங்க அங்க போய் உட்காந்து பேசலாம்.
அப்பா, இங்க இருந்தாலே மாங்காய் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல். என்ன வாசமா இருக்கு. ம்ஹும். எல்லாம் கைக்கு எட்டுற தூரத்துல கிடக்கு பத்தியா? ஆனா பரவாயில்ல, இங்க எல்லாம் யாரும் எடுக்க மாட்டேங்காங்களே. இதே நம்ம ஊர்ல இருந்துச்சுன்னா மரத்துல இலை கூட இருக்காது, மொட்டை அடிச்சுட்டு போயிருவாங்க. பூமாரி, அஹ், உம், அஹ், அஹ், நீ வேணா இங்க ரெண்டு நாள் இருந்துட்டு வரியா? இல்ல தப்பா எடுத்துக்காத பூமாரி. அஹ் என் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொன்னேன்ல, அவன் என்ன சுச்சுவேஷன் இருக்கான்னு தெரியல. நானும் அவசரத்துல கான்டாக்ட் நம்பர் வாங்காம வந்துட்டேன். அஹ் அவங்க கிட்ட என் நம்பரை கொடுத்தேன், இன்னும் கூப்பிடவே இல்ல. ஒரு மாதிரியா இருக்கு, அங்க என்ன நடந்தோ யாது நடந்தோ அப்படின்னு. அதான் நான் போய் ரெண்டு நாள் அங்க இருந்து அவன் சரி ஆகுறது வரை உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலான்னு இருக்கேன். அ- அதுக்கப்புறம் வேணா நான் உன்னை வந்து அப்படியே கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போறேனே.
என்ன விக்ரம், அத்தை எதுவும் திட்ட மாட்டாங்களா? அதுவும் இல்லாம நீங்க எப்படி எங்க போயிருப்பீங்க ரெண்டு நாள்? அதுவும் இங்க பாருங்க விக்ரம், நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க. என் மனசுல உங்களை பத்தி நான் இப்ப இல்ல எப்பவுமே தப்பா எடுத்துக்க மாட்டேன். அந்த பொண்ணு தனியா இருக்காங்கன்னு சொல்றீங்க, கூட அவங்க அம்மா அப்பாவோ இல்ல ஆக்சிடென்ட் ஆச்சுல அந்த அண்ணனோட அம்மா அப்பாவோ இருந்தாங்கன்னா தெரியாது, நீங்களும் போய் ஒரு ஒத்தாசைக்கு இருந்துக்கலாம். அவங்களுக்கு யாருமே சப்போர்ட்டா இல்ல. நீங்க என்ன போய் இருந்து சப்போஸ் அவங்க வீட்டுல இருந்து யாரும் பார்க்க வந்து எதுவும் தப்பா பேசிட்டாங்கன்னா பாவம் இல்ல, அவங்களே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கூட கொஞ்சம் நம்ம போய் கஷ்டம் கொடுத்த மாதிரி இருக்க கூடாதுல்ல, அதுக்குதான் சொல்றேன்.
பூமாரி, பேசக்கூடியவங்க என்னைக்கும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தா நம்ம எப்பவும் யாருக்கும் ஹெல்ப் பண்ணவே முடியாது. அஹ் அஹ் பாவம் இல்ல, அஹ் கோமால வேற இருக்கான். அஹ் அவன் முழிச்சு வந்தா அஹ் சந்தோஷம் தானே. அ- அதான் எனக்கு இங்க இருக்குன்னு தான் பேரு, மனசு பூரா அங்கதான் இருக்கு. அங்க என்ன நடந்துச்சோ எப்படி இருக்காங்களோ அப்படின்னு அதான் கேக்குறேன். உனக்கும் என்னை பத்தி தெரியும்ல, நம்பிக்கை இருந்தா ம், அனுப்பு, இல்லாட்டி வேண்டாம்.
என்ன விக்ரம் நம்பிக்கை கிம்பிக்கைன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியும், என்னை பத்தி உங்களுக்கு தெரியும். சரி போயிட்டு வாங்க. நீங்களும் ஒரு மாதிரியா தான் இருக்கீங்க. அந்த நல்லது, அங்க போய் பார்த்து அவர் சரியாயிட்டா சந்தோஷப்படுவீங்கல்ல, எனக்கு அது போதும். ஆனா போயிட்டு ரெண்டு நாள்ல வந்துருங்க. திடீர்னு அத்தை மாமா கேட்டா என்ன சொல்ல போன்ல?
ஐயோ அம்மா அப்பாட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், திட்டுவாங்க. அன்னைக்கு ஆக்சிடென்ட் நான் எப்படி பார்க்க போறேன்னு சொன்னதுக்கே அப்பா திட்டினாரு. அதுல ரெண்டு நாள் ஸ்டே பண்றேன்னு சொன்னா வேற வேலையே இல்ல, அவ்வளவுதான், திட்டி என்ன தீர்த்துருவாரு. அ- அதனால அம்மா அப்பா எதுவும் கேட்டா அண்ணங்க கூட வெளியே போயிருக்காங்கன்னு சொல்லு. போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு கேட்டா சார்ஜ் இல்ல, இங்க கரண்ட் இல்ல, மழை அப்படின்னு ஏதாவது சொல்லு, சரியா? ஒரு ரெண்டு நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, நான் அதுக்குள்ள வந்துருவேன்.
சரிங்க விக்ரம், அவ்வளவுதானே. நீங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு அதே போதும். சரி கிளம்புவோமா, டைம் ஆச்சுல. வயிற்றுக்குள்ள சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு, பசிக்குதுங்க, வாங்க போலாம்.
தாத்தா, யாராவது வந்து கேட்டாங்கன்னா நான் இப்பதான் போனேன்னு சொல்லுங்க. நான் வர அஞ்சு மணில ஆறு மணி ஆகும். நீங்க அது வரையும் இருப்பீங்க தானே? இங்கே இருந்துக்கோங்க, அஞ்சரை மணிக்குள்ள வந்துருவேன். ஒரு ஆளை பார்க்க போக வேண்டியது இருக்கு, போயிட்டு இப்ப வந்துருவேன். என்ன தாத்தா சாப்பிட்டுறீங்க? ஏதாவது வடை எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா? வேண்டாம் சரவணா, உங்க ஆச்சி அதெல்லாம் வகை வகையா பார்த்து வச்சிருப்பா. வாங்கிட்டு வந்தா ரெண்டு வெத்தலை வேணா வாங்கிட்டு வாய்யா. வாய் ஒரு மாதிரி நம்ம இருக்கு. நான் ஆறு மணிக்கு தான் போவேன். யார் வந்து கேட்டாலும் இப்பதான் போகணும்னு சொல்லணுமா? சரி சொல்லியிருக்கேன், அவ்வளவு தானே. சரி தாத்தா, எல்லாரும் வேலை ஒழுங்கா செய்யாங்களா என்ன ஒரு கண்ணு பாத்துக்கிடுங்க. நான் போயிட்டு வரேன்.
என்னப்பா எங்க போற? எங்கேயோ கிளம்புன மாதிரி இருக்கு. வீட்டுக்கு தானே? வா, நான் தான் இன்னைக்கு சமையல் பண்ணேன் தெரியுமா? நல்ல மட்டன் குழம்பு வச்சு சிக்கனை கார சரமா வறுத்து வச்சிருக்கேன். சாப்பிட்டேன்னு வையேன், உம் அமிர்தமா இருக்கும். உன்னை கையோட கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
என்னது சிக்கனு நீ சமைச்சியா? போ, வயிறு வேற நல்ல பசிக்கு வந்து சாப்பிடலதான் நினைச்சேன். நீ சமைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு நான் வாந்தியும் பேதியும் எடுத்துட்டு திரியுதுக்கா. எம்மா, கடையில நானும் ஒரு டீயை குடிச்சு என் வயிறு பசி ஆத்திக்கிட்டேனே தவிர உன் சமையல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் சாமி.
ஓஹோ, சார் என் கையால எல்லாம் சாப்பிட மாட்டீங்க? ஆ சரி சரி, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். வருவீங்கல்ல? ஏ பொன்னி, என்ன எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ என்ன புருஷனை கூட்டு போக வந்திருக்கியோ சாப்பிட்டதுக்கு? என்ன ஆக்கி இருக்க வீட்டுல? என்ன மாங்காய் கையில வச்சிருக்க? ஒண்ணுதான் வந்துட்டு கிடக்கான்னு நிக்கேன். இந்தா வேலைக்காரன் மாங்காய் போறதே யாரோ பறிச்சுட்டு போயிட்டாங்கன்னு கிடந்து கிளியிலையும் கிளிக்கான். அந்த பக்கம் எதுவும் போயிடாத.
உனக்கு எதுக்கு இந்த வேலை? இன்னும் இந்த திருட்டு வேலையை நீ விடலையாக்கும்? இப்போ உன் கூட நான் வந்தா அந்த திருடன் திருடின்ல போறாங்கலாம் சொல்லுவாங்க. ஆஹ் எதுக்குடி? நம்ம வீட்டு பக்கத்துல மாங்காய் மரமே நிக்குத. பத்து ரூபா கொடுத்தா மாங்காய் பறிச்சு கொடுக்க போறாங்க, முடிஞ்சு போச்சு. இதுக்கு திருட்டு பட்டம் எடுக்கணுமா?
அதான் எப்பவுமே திருட்டு மாங்காய்க்கு தான் டேஸ்ட் அதிகம்னு சொல்லுவாங்க. உனக்கு இப்படிலாம் சொன்னா புரியாது. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம திருட்டுத்தனமா மீட் பண்ணுவோம். அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஐயோ யாராவது பாத்துருவாங்களோ வச்சிருவாங்களோன்னு நினைச்சாலும் அது ஒரு ஸ்வீட் மெமரிஸ் தானே. ஆனா இப்ப பாரு, யாரு பார்த்தாலும் ஒண்ணு இல்ல, நம்ம பேசிட்டு இருக்கோம். உம் இதெல்லாம் மெமரிஸ்ல வருமா?
மாப்பிள, இன்னும் ஆட்டம்லாம் பலிக்காது. ஆடினதும் போதும், ரொம்பவே ஆடியாச்சு. ஆடினவன் என்னைக்கு அடங்கணும்னு சொல்லுவாங்க. உங்க அம்மா உனக்கு பொண்ணும் பார்த்தாச்சு. கூடிய சீக்கிரம் நிச்சயதார்த்தம், கல்யாணம், கெட்டி மேளம் பிப்பி தான். நல்லா பொண்டாட்டிய பார்த்தமா, குழந்தை குட்டியை பெத்தமா, அப்படியும் லைஃப கொண்டு போவோம் மாப்பிள.
ஏன் ஆட்டத்தை எப்பவுமே நிப்பாட்ட மாட்டேன். மனோவை பத்தி என்ன நினைச்சிட்ட மாப்ள? மனோனாலே அதிரணும். வாழ்க்கை ரொம்ப சின்னது, இருக்கிற சந்தோஷமா என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அம்மா என்னதான் என்ன கல்யாணம் பண்ணி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடைச்சிடலாம்னு நினைக்காங்க. அது அவங்க தப்பு இல்ல. ஆனா அந்த குழியில நான் விழ போறது இல்ல. எனக்கு எப்பவுமே என்ஜாய் பண்ணிட்டு அப்படி ஜாலியா சந்தோஷமா ஃப்ரீடமா பறந்துகிட்டே இருக்கணும் பறவைக்கு மாதிரி. என்ன அடைச்சு வைக்கணும், நான் அந்த குட்டுக்குள்ள நிக்க மாட்டேன் மாப்ள.
என்னடா சொல்ற மச்சான்? வேண்டாம், வாழ்க்கையில எதுவுமே ஒரு லிமிட்டா தான் இருக்கணும். அதான் அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நன்றுன்னு சொல்லியிருக்காங்க பத்தியா? போதும்டா, உன் வாழ்க்கையில விளையாண்ட விளையாட்டு எல்லாம் போதும். இன்னும் கல்யாணத்தை பத்தி செட்டில் ஆகக்கூடிய வழியை பாருமாப்ல. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல, பாத்துக்க.
ஏன்டா நீ வேற எப்ப பாரு எங்க அம்மா மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு போடா போ, போய் பொங்கல் கொடுக்கக்கூடிய வேலையை பாரு.
மனோகர், எத்தனை மட்டும் உன்னை கூப்பிடுறதுக்கு? மனோ மனோன்னு என்ன பண்ணிட்டு இருக்க? அங்க பொங்கல் கொடுக்கணும், வா, பூசாரி கூப்பிடுறாரு.
ஆஹ் இந்த வந்துட்டேமா. நான் பொங்கல் ரெடி ஆகலன்னு நினைச்சேன்.
மனோ, இவ்வளவு நாள் விளையாட்டு பிள்ளையாவே இருந்தாச்சு, இனி நீ அப்படி இருக்க கூடாதுடா. பத்தியா, அதிர்ஷ்டம் எப்போ யார் கடிக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம இந்த ஊர்ல ஒரு காலத்துல சாப்பிட கூட வழி இல்லாம இருந்திருக்கோம். உனக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. பாரு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரை நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். என்னைக்கு இந்த லாட்டரியில இருபத்தஞ்சு கோடி அடிச்சோ அன்னையில இருந்து நம்ம நிலைமே மாறிட்டு. பத்தியா, அதான் கீழே இருக்கிறவன் மேல வருவான், மேல இருக்கிறவன் கீழே வருவான்னு சொல்றது. இப்ப பாரு, நம்ம சாப்பிட கூட வழி இல்லாத நேரத்துல சொந்த பந்தம் வந்து ஒவ்வொருத்தனும் பத்து ரூபா கொடுத்தது கூட தெரியாது. இப்ப நல்ல ஆயிட்டோம், இந்த ஊருக்கு வந்திருக்கோம் பத்தியா. உன் என் பொண்ணை கட்டு உன் பொண்ணை கட்டுன்னு போட்டி போட்டுட்டு வருவானுங்க. எவனையும் மதிக்க கூடாது. இந்த ஊர்ல நம்ம கெத்தா வந்துட்டு கெத்தா போயிடணும், சரியா? அம்மா உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து வச்சிருக்கேன், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி நீ சந்தோஷமா இருக்கணும், அதான் என்னோட ஆசை. எல்லாம் பொறுத்துக்கிறேன்டா, கஷ்டத்தை கூட சரி கடவுள் கஷ்டத்தை கொடுத்துட்டாருன்னு சந்தோஷமா தான் ஏத்துக்கிட்டேன். ஆனா இந்த ஊர்ல அந்த பூங்கோதையும் இந்த ராமனும் நம்ம என்ன பாடுபடுத்தினா, கொஞ்சம் நெஞ்ச பாடுபடுத்தினா, இருக்கிற வீட்டையும் கை நாட்டு வாங்கி நம்மளை ஏமாத்தி வெளியே தள்ளி விட்டாங்கல்ல, அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
நீங்க கவலையே படாதீங்க. இந்த ஊருக்கு வந்துட்டோம்னா நம்மள பொய்யா கையெழுத்து போட வச்சு வீட்டை உருவி எடுத்தாம்ல, அவனையும் இதே நிலைமை கொண்டு வர வைக்கணும். அதாம என் ஆசையே. கஷ்டப்படுறது ஒண்ணும் கடவுள் புதுசா நமக்கு தரல. ஆனா அந்த கஷ்டத்துலயும் நோண்டிட்டீங்கன்னு நினைக்காங்க பாத்தீங்களா, அவங்கள மட்டும் நம்ம எப்பவுமே சும்மா விடக்கூடாதுமா.
ஏ பாட்டி, இன்னைக்கு என்ன கோயில்ல அவ்வளவு கூட்டமே இல்ல? எப்போ மருமக பத்திர மணி தான் கோயிலுக்கு வருவல்ல, அதான் நானும் வந்தேன். நான் ஒரு பிளவுஸ் தைக்க கொடுக்கணும், சரி எவ்வளவு என்ன ஏது எப்ப தருவேன்னு கேட்கணும்ல, கேட்டுட்டு கொடுக்கலாமேன்னு பார்த்தேன். நீ வரலையோ? வரலாமா, அவளுக்கு மழையும் தண்ணியுமா இருக்கா, ஒரே காய்ச்சலும் பீச்சலுமா கிடக்கு, வீட்டுல ஏறி கிடக்கா. பிளவுஸ் தானே தைக்க கொடு, அழகா தச்சு தருவா. கூலி எல்லாம் எவ்வளவு என்ன எனக்கு தெரியல. நீ வாயா வீட்டுக்கு சாயங்காலம். ஏ ராணி, இவ்வளவு உனக்கு தெரியுதா பாரு, எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு பத்துக்க, ஆனா யாருன்னு பிடிபட மாட்டேங்குது. ஆமா, எனக்கும் அதான் ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், இவ்வளவு எங்கேயோ பாத்திருக்கமே பாத்திருக்கமே பாத்திருக்கமேன்னு மனசுல யோசிச்சு கொண்டு பேசிட்டு இருந்தாலும் என் மனசுல அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கு, இந்த பொம்பளை நம்ம எங்க பாத்திருக்கோம் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஆள் நல்லாதான் இருக்கா, நம்ம ஊர் கறியா இருப்பான்னு நினைக்கேன்.
பாட்டி, அக்கா வாங்க, பிரசாதம் வாங்கிக்கோங்க.
ராணி பிரசாதம் கூப்பிடுவாங்க, இப்படி வந்து என் பியாசியும் கூட்டு இருந்திருப்பனே, அவளுக்கு ஒரு இலை வாங்கி கொடுத்துருக்கலாம். இதை வச்சு மத்தியானம் சாப்பாடு வச்சிருக்காமே, சமையல் பண்ணாட்டாம்ல. தம்பி உங்களுக்கு வெளியூரா இந்த ஊர் தானா? இல்ல ஏன் கேட்கண, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எங்கன்னா சட்டுன்னு பிடிபட மாட்டேங்குது.
பரவாயில்லையே, உள்ளூர்காரங்கன்னு சொல்றது கரெக்டா தான் இருக்கு. நாங்களும் இந்த ஊர் தான். கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கும்போது இந்த ஊர்ல இருந்தோம். நல்லா வந்ததுக்கு அப்புறம் வெளியூருக்கு போயிட்டோம். அதான் வெளியூருக்கு போனாலும் நம்ம ஊரை மறந்துடக்கூடாதுன்னு சாமி கும்பிட வந்தோம். எங்க அம்மாவை தெரியுமா உங்களுக்கு? பாருங்க, ராஜேஸ்வரி, ராஜ ராஜேஸ்வரி.
அட ராஜி, அட நம்ம ராஜி. ஏ ராஜி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன மறந்துட்டியோ? நல்ல ராணி. ஆளே அடையாளம் தெரியலையே, சினிமா நடிகை மாதிரில இருக்க. எம்மா ராணி இங்க பாரு ராணி, ஆளே அடையாளம் தெரியாம நிக்கிறியே. ஏம்மா லாட்டரி அடிச்சாதான் அடிச்சு பெரிய அடிப்பாதான் இருக்கு போல இருக்க. நல்லா இருக்கீங்களாம்மா? ரொம்ப சந்தோஷம். பாவம் இந்த ஊர்ல இருக்கிற வரை சாப்பாட்டு கூட வழி இல்லாம இருந்தீங்க. இதுதான் கடவுளோட கருணைன்னு சொல்லுது. இப்ப பாருங்க எல்லாரும் சாப்பாடு போட முடியாம ஆயிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா? புளியோதரை வாங்குனீங்களா? கிளம்பி போயிட்டே இருங்க. தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம். முன்ன மாதிரி ஒண்ணும் ராஜி கிடையாது, ராஜேஸ்வரி. என்கிட்ட பேசினால அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பேசுவாங்க. நீங்க எல்லாம் என்கிட்ட பேசணும்னு எந்த அவசியம் இல்ல. புளியோதரை வாங்கிட்டு கிளம்பிக்கிட்டே இருங்க. ஸ்கூட்டி வாங்கியிருக்கோம். பழைய வண்டியோ புது வண்டியோ நமக்கிட்ட வந்து அது புது வண்டி மாதிரி தான். பூஜையை போட்டு சாமியை கும்பிட்டுட்டு அது கீயை சாமி கிட்ட வச்சதுக்கு அப்புறம் தான் பைக்கை ஓட்டணும். ஐயோ யாருன்னு தெரியலையே. ஐயோ மயங்கி இருக்காங்க போல இருக்கு. ஐயா ஐயா, ஐயோ எவ்வளவு கூப்பிட்டாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறாரு. மயங்கி விழுந்துட்டாரோ? ஐயோ பயமா இருக்கேன். எவ்வளவு பேர் போறாங்க? கொஞ்சம் தண்ணி வாங்கி தொளிச்சு எழுப்பலாம்ல. மாத்திரை இதுல எதுவும் போடாம மயங்கிட்டாரா என்னன்னு தெரியலையே. முதல்ல தண்ணியை கொண்டிட்டு வருவோம். சார் சார், ஷோ யாரும் தெரியலையே, பயமா இருக்கேன். அப்பாடா நல்ல எந்திரிச்சிட்டாரு. சார் மயங்கி விழுந்துருந்தீங்க, என்ன சார் ஆச்சு உங்களுக்கு? உடம்பு எதுவும் முடியலையா? நான் வேணா வீட்டுல கொண்டு விட்டுட்டுமா?
இல்லம்மா இல்ல பரவாயில்ல. ரெண்டு நாளா மாத்திரை போடலையா, லாங் டிராவல் வேற, காலையிலே சாப்பிடாம பூஜையில இருக்குன்னு சொன்னாங்க. சாப்பிடல, மாத்திரையும் போடலையா, அதான் லேசா தலையை சுத்தின மாதிரி ஆயிட்டு. ரொம்ப தேங்க்ஸ்மா, எவ்வளவு வேற பாத்துட்டு போயிட்டு இருக்காங்க. நீ தண்ணி தெளிச்சு எழுப்பணும் உனக்கு இந்த இது வந்துச்சே, ரொம்ப சந்தோஷம். நீ யாருமா? நீ இந்த ஊர் தானா? உன் பேர் என்னது?
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? பிரசாதம் கொடுக்க எல்லாம் சேர்ந்து தான் கொடுக்கணும் பூசாரி சொன்னாரா என்ன? நீங்க பாட்டுங்க நிக்கீங்க. அம்மா இது யாரு பேசிட்டு இருக்கீங்க? தெரிஞ்சவங்களா?
விஷயம் தெரியாம பேசாத ராஜு, மயங்கி விழுந்துட்டேன் போல. நீ கூப்பிட்டியா? அப்பதே போன் போட்டியா? மூணு வருஷம் சேர்ந்து தான் பொங்கல் கொடுக்கணும் வாங்கன்னு. அதான் அவசர அவசரமா வந்தேன், தலையை சுத்தி அடிச்சுட்டு. நீ எப்போ ஒரு மாதிரி தலை இன்னும் கின்னு இருக்கு. நல்ல வேளை இந்த பொண்ணு தான் வந்து தண்ணி தெளிச்சு சார் சார்னு கூப்பிட்டு எழுப்புனா.
ஓஹோ அப்படியா, சரி சரி.
உன் பேரை கேட்டேன்னு சொல்லவே இல்லையே, உன் பேர் என்னதுமா?
என் பேரு மதுமிதாங்க, இந்த ஊரு தான். சரி சரி பேசிட்டு இருக்காங்க, நேரம் ஆச்சு. சரிம்மா ரொம்ப thanks, நீ பண்ண உதவியே மறக்க முடியாதுதான். வா பொங்கல்லாம் சாப்பிட்டு போலாம், பிரசாதம் ரெடியா இருக்கு, வாங்க வாங்க.